Welcome to Usha Easy Maths YouTube channel. Tenth மேக்ஸில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபைவ்ல டுவெல்த்து சம் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசைன்னு கொடுத்துட்டாங்க. கூட்டுத்தொடரில் ஆறாவது உறுப்பு சிக்ஸ்த்து டேர்ம், அதுக்கும் எட்டாவது உறுப்பு எயித்து டேர்முக்கும் உள்ள ரேஷியோ விகிதம் கொடுத்துருக்காங்க. எத்தனைனா செவன் is to நைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போது இந்த டி சிக்ஸ் இதுக்கு ஃபார்முலா என்ன கூட்டுத்தொடரில்? A plus n minus one into d. இது ஆறுனா ஏ ப்ளஸ் அஞ்சு டின்னு போட்டுடலாம். ஆறு மைனஸ் ஒன்றுனா அஞ்சு டின்னு ஆயிரும். எட்டுக்கு வந்து ஏ ப்ளஸ் ஏழு டின்னு போடலாம். இஸ்டுக்கு பதிலாக நான் பை போட்டிருக்கேன். சமம் இந்த ஏழு பை ஒம்போதுன்னு இதையும் எழுதிடலாமா? இஸ்டுக்கு பதிலாக பை போட்டு இப்படி வந்ததுன்னா இந்த பக்கம் பின்னம் இங்கேயும் பின்னம் வந்ததுன்னா இது ரெண்டையும் கிராஸ் பெருக்கல் பண்ணிடலாமா? ஒன்பதால் இதை பெருக்குங்க, ஒம்பது ஏ ப்ளஸ் இதை ஒன்பதால் பெருக்குனா ப்ளஸ் நாற்பத்தஞ்சு டி சமம் ஏழால் இந்த ரெண்டையும் பெருக்குங்க, ஏழு ஏ ப்ளஸ் நாற்பத்தி ஒம்பது டி. அப்போது ஏ எல்லாம் ஒரே பக்கம் கொண்டு வரலாம். ஒம்பது ஏ இதை இங்கே கொண்டு வந்தால் மைனஸ் ஏழு ஏ சமம் இந்த நாற்பத்தொம்பது டி இங்கே வச்சுக்கோங்க. இந்த நாற்பத்தஞ்சு டி இங்கே வரும்போது மைனஸ் நாற்பத்தஞ்சு டி. இது ரெண்டையும் கழிச்சா ரெண்டு ஏ சமம், இது ரெண்டையும் கழிச்சா நாலு டி. இதுலேயே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் ரெண்டுமே வர்றதுனால ரெண்டால தூக்கிடு, இது ஒரு ஏ சமம் இங்கே ரெண்டு டின்னு ஆயிரும். அப்போ ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? டூ டின்னு இருக்குது. இதை வச்சு அவங்க ஏ வேல்யூ கேட்கல, டி வேல்யூ கேட்கல. இது கொடுத்துருந்தாங்கன்னா T nine is to T thirteen எவ்வளவுன்னு கேட்குறாங்க. அதாவது டி ஒம்போதையும் டி பதிமூணுக்கும் விகிதம் கண்டுபிடிங்க, இது என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, டி ஒம்போதை இதே மாதிரி எழுதலாமா? ஏ ப்ளஸ் இதில் ஒன்றை கழி எட்டு டி, அதே மாதிரி பை பதிமூணுக்கு ஏ ப்ளஸ் பன்னெண்டு டின்னு ஆயிரும். ஏக்கு பதிலாக எவ்வளோ போடலாம்? ரெண்டு டின்னு போடலாம். ரெண்டு டி ப்ளஸ் எட்டு டி பை ரெண்டு டி ப்ளஸ் பன்னெண்டு டி. இது அப்படியே ஏக்கு பதிலாக மட்டும் ரெண்டு டி ரெண்டு டின்னு ரெண்டு டி ப்ளஸ் எட்டு டி கூட்டினா பத்து டி பை இது பதினாலு டின்னு ஆயிரும். டி டி கேன்சல் பண்ணிடு. இது ரெண்டையும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடி அஞ்சு தடவை ஏழு தடவை. அதை அப்படியே விகிதமாக எழுதுனா என்ன வரும்? சரியா, ரேஷியோ ஆ விகிதமாக எழுதுனா என்ன வரும்? ரேஷியோவாக எழுதும்போது ஃபைவ் is to seven. அப்போ கீழே எடுத்து எழுதணும். Therefore T nine is to T thirteen equal to five is to seven. Ratio பார்த்தோன்னா பயந்துக்கவே வேண்டாம். இது அப்படியே வேர்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. உங்கள் புக்கில் சம் எடுத்து பார்த்துக்கோங்க. டூ பாயிண்ட் ஃபைவ்ல டுவெல்த்து சம், அதாவது இன் ஏபி, ஏபியில் sixth term and eighth term are இந்த ரேஷியோ செவன் is to நைன்னு வேர்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை பார்த்து ரொம்ப பயந்துக்க வேண்டாம். அதை இந்த மாதிரி எடுத்து எழுதி உடனே அதை பின்னமாக எழுதி கிராஸ் பெருக்கல் பண்ணி ஏனுடைய வேல்யூ கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. அவங்க இதை கேட்டிருக்காங்க, இதையும் பின்னமாக எழுதலாம். ஃப்ராக்ஷனாக இந்த மாதிரி எழுதி ஏ வேல்யூக்கு மட்டும் இதை கொண்டே போட்டிங்கன்னா டிலேயே எல்லாமே வந்துடும். டி டி கேன்சல் ஆயிரும். இதை அடிச்சு போட்டாலே நமக்கு ரேஷியோ வந்துடும். ஓகே, ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன், நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.